மாணிக்கம் எப்போதும் காலையில் எழுந்ததும் முதலில் காஃபி குடித்தால்தான் அந்த நாள் சிறப்பான நாளாக அமையும் என்பது அவரது நீண்ட நாள் பழக்கம். அன்று காலை ஏழு மணி ஆகியிருந்தது. ஜோதி, அப்பா காஃபி கேட்டுட்டு இருக்காரு பாரு, கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு வாமா. படுக்கையில் சுருண்டு படுத்து கொண்டிருந்த ரமேஷ் தன் மனைவி ஜோதிக்கு குரல் கொடுத்தான். ஏங்க, உங்க அப்பாவுக்கு உங்க அம்மா காஃபி போட்டு கொடுக்க கூடாதா? இல்ல உங்க தங்கச்சி தான் காஃபி போட்டு கொடுக்க கூடாதா? எல்லாத்துக்கும் நான் ஒருத்தி மட்டும்தான் இங்க இருக்கேனா? நான் ஒன்றும் மெஷின் இல்லைங்க, நானும் மனுஷிதான். எரிச்சலுடன் ஈரத்தலையை துவட்டி கொண்டு சொன்னாள் ஜோதி. ஜோதி, கோவிச்சிக்காதேம்மா. அம்மா போடுற காஃபி, தங்கச்சி பூரணி போடுற காஃபி எதுவும் அப்பாவுக்கு சரியில்லையா? நீ போட்டு கொடுக்கிற காஃபி தான் அப்பாவுக்கு திருப்தியா குடிச்ச மாதிரி இருக்காம் என்று சொல்லிவிட்டு போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டான் ரமேஷ். இதோ பாருங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்த மருமகளா தெரியல, ஒரு வேலைக்காரியா தான் என்ன நடத்துறீங்க என்று புலம்பிக் கொண்டு ஜோதி சமையலறைக்குள் நுழைந்த சற்று நேரத்திற்கெல்லாம் காஃபியை போட்டு கொண்டு போய் கணவனை எழுப்பினாள். ஜோதி, அடுப்படியில இருந்து இவங்க வர்றதுக்கு அப்படியே அப்பா கிட்ட கொடுத்துருக்கலாம்ல, ப்ளீஸ் நீயே போய் அப்பாவுக்கு கொடுத்துட்டு வாயேன், அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு, நானும் கொஞ்ச நேரம் தூங்குவேன் என்று ரமேஷ் சொல்ல, ச்சே, எல்லாம் தலையெழுத்து, நான் என்ன ஒண்ணுமே இல்லாத குடும்பத்துல இருந்தா வந்தேன், எல்லா வசதியோடையும் ராணி மாதிரி இருந்தவ இங்க வந்துதான் வேலைக்காரியா போயிட்டேன். எங்க அப்பாவை சொல்லணும், நல்ல குடும்பம்னு சம்பந்தம் பண்ணாரு, அவங்க வேலைக்காரி தேடுறாங்கன்னு புரிஞ்சுக்கல. இதோ பாருங்க, நான் இப்படியே இருந்துருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, கூடிய சீக்கிரத்துல இதுக்கு ஒரு வழியை பண்றேன், அது வரைக்கும் நல்லா இழுத்து போர்த்திக்கிட்டு தூங்குங்க, விடியிறப்போ எப்படி விடியுதுன்னு பாருங்க. கோபத்துடன் சொல்லிக்கொண்டே கதவை திறந்து கொண்டு காஃபியுடன் ஹாலுக்கு நடந்தாள் ஜோதி. எழுபத்தைந்து வயதான மாணிக்கம் காலை கதிர் பேப்பரை புரட்டி கொண்டு ஹாலில் சோஃபாவில் உட்கார்ந்திருந்தார். ஜோதி வேக வேகமாக வந்து அருகில் இருந்த மேஜை மீது காஃபி டம்ளரை டபக் என்று அவசரத்துடன் வைத்தாள். காஃபி அலம்பி கொஞ்சம் சிதறிவிட்டது. மருமகள் கோபமாக காஃபியை கொண்டு வந்ததை கண்டு கொண்டு விட்டார் மாணிக்கம். அமைதியாக அவர் பேப்பரை புரட்டி கொண்டிருந்தார். ஜோதி வந்த வேகத்துடன் திரும்பிவிட்டாள். காஃபியை குடிக்க மாணிக்கத்துக்கு மனம் வரவில்லை. அவர் செய்தித்தாளை மடித்து வைத்துவிட்டு ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார்.
சிந்தனையில் இளைய மகன் சதீஷின் நினைவுகள் அலையடித்தன. காஃபியின் மேல் ஆடை படர ஆரம்பித்தது. மாணிக்கத்தின் பெரிய மகன் ரமேஷ் படித்து பட்டம் பெற்று ஐடி கம்பெனியில் பணியாற்றி கை நிறைய சம்பாதிக்கிறான். இளைய மகன் சதீஷ் படிக்கவில்லை. அவனுக்கு கைத்தொழில் மீது ஆர்வம் அதிகமாக இருந்தது. சின்ன வயதிலே பிளம்பர் வேலையை கற்றுக்கொண்டு இப்போது தனியார் கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறான். ரமேஷுக்கு ஒரு வருடத்திற்கு முன்புதான் திருமணம் நடந்தது. பெரிய வசதி வீட்டு பெண்ணான ஜோதி மனைவியாக அமைந்து விட்டாள். ஜோதியின் அப்பா லிங்கம் அண்ணா நகரில் பெரிய ஜவுளி கடை வைத்திருக்கிறார். ஐந்து டிராவல்ஸ் பஸ்களும் லாரிகளும் ஓடுகிறது. மாணிக்கம் குடும்பத்தை விட பல மடங்கு வசதி நிறைந்தவர் லிங்கம். ரமேஷ் நன்றாக படித்திருந்தான். ஐடி கம்பெனியில் பணிபுரிகிறான். கை நிறைய சம்பாதிக்கிறான் என்பதாலே தன் மகளை ரமேஷ்க்கு மணமுடித்து வைத்தார் லிங்கம். கல்யாணமான சில மாதங்கள் வரை ஜோதி நல்ல மருமகளாகத்தான் மாமனார் மாமியாருக்கு மதிப்பு கொடுத்து இருந்து வந்தாள். போக போக அவளின் மனநிலை மாறிவிட்டது. ஏனெனில் புகுந்த வீடு தன்னுடைய கணவன் வருமானத்தை தான் நம்பியிருக்கிறது என்பதும் இனி காலம் முழுக்க குடும்பத்தை கட்டிக்காக்கும் பொறுப்பும் அவர் தலையில்தான் விழும் என்றும் நினைத்து விட்டாள். மாணிக்கத்தின் கடைசி மகள் பூரணி கல்யாண வயதில் இருந்தாள். அவருக்கு கல்யாணம் செய்ய வேண்டுமானால் தன்னுடைய கணவன் தயவில்தான் நடக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு விட்டாள். மாணிக்கம் வருவாய்த்துறையில் ஆர்ஐயாக வேலை செய்து ரிட்டையர்மெண்ட் ஆனவர். பென்ஷன் பணம் மாதம் இருபதாயிரம் ரூபாய் தான் வருகிறது. அதை வைத்துக்கொண்டு குடும்பத்தையும் நடத்தி கொண்டு ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்துவிட முடியுமா என்ன? அதுவும் இல்லாமல் கட்டிய இந்த புது வீட்டுக்கு கொஞ்சம் கடனும் இருக்கிறது. அதையும் தன்னுடைய கணவன் தான் அடைத்து வருகிறார் என்பதையும் வாழ வந்த ஒரு வருடத்தில் புகுந்த வீட்டின் மொத்த நிலவரங்களையும் புரிந்து கொண்டாள் ஜோதி. தனது கணவனை தனி குடித்தனம் அழைத்து போக அவள் முடிவை எடுத்துக்கொண்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது எரிந்து எரிந்து விழுகிறவளாகவும் எந்த ஒரு வேலை செய்தாலும் புலம்பிக் கொண்டே செய்கிறவளாகவும் மாறி வந்தாள் ஜோதி. அவளின் இத்தகைய மாற்றம் எதற்காக என ரமேஷ் அறிந்திருந்தாலும் தற்போதைய சூழலில் குடும்பத்தை விட்டு தனியே போவது அவ்வளவு சரியானதல்ல என்பதால் பிடிகொடுக்காமல் ஓடிக்கொண்டிருந்தான். இளையவன் சதீஷ் கம்பெனி பக்கத்தில் கடை வைத்திருக்கும் ஒரு டெய்லரின் மகளான சுனிதாவை உயிருக்கு உயிராக காதலித்து வருவதை அரசல் புரசலாக மாணிக்கம் அறிந்து வைத்திருந்தாலும் அது குறித்து எதுவும் பேசாமல் தெரியாதது போலவே இருந்தார்.
மனசுக்குள் மட்டும் அவனை பார்க்கும் போதெல்லாம் தருதலை என சொல்ல தவறுவதில்லை. அண்ணன் ரமேஷ் திருமணம் முடிந்த மறுவருடம் தன்னுடைய காதல் விவகாரத்தை பற்றி வீட்டில் சொல்லிவிட்டான் சதீஷ். ஒரு டெய்லரின் மகளை தன் மகன் திருமணம் செய்து கொள்ள நினைப்பதை மாணிக்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படியும் தன்னிடம் அவன் செய்தியை சொல்லும்போது தனது எதிர்ப்பை காட்டலாம் என நினைத்தவர் அவன் சொன்னதும் வசதியை காரணம் காட்டி சாதியை காரணமாக வைத்து இந்த திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அம்மா வள்ளியும் தனது மகனுக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி அவனின் மனதை மாற்ற முயற்சித்தாள். பெற்றோர்களின் பிடிவாதத்தை சதீஷ் உண்மையான உறுதியான காதல் ஏற்கவில்லை, அடங்கவும் இல்லை. இறுதியாக மாணிக்கம் தீர்மானமாக சதீஷிடம் தெரிவித்தார். தராதரம் இல்லாத நீ கண்மூடித்தனமாக விரும்புகிற பெண்ணை என்னால் ஏத்துக்க முடியாது. நம்ம வீட்டுக்குன்னு ஒரு கௌரவமும் மரியாதையும் இருக்கு. அதை மதிச்சு இருக்கிறதா இருந்தா வீட்டில் இரு. அந்த பொண்ணு தான் உனக்கு முக்கியம்னா இப்பவே வீட்டை விட்டு போயிடு என உறுதியாக சொல்லிவிட்டார். அப்பாவின் இந்த வார்த்தைகளை கேட்ட சதீஷ் தன் காதலி சுனிதா தான் முக்கியம் என்று நினைத்து அன்றே சதீஷ் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். சில நாட்கள் தன் நண்பரின் வீட்டில் தங்கியிருந்து பிறகு அருகிலிருந்த ஒரு அம்மன் கோயிலில் வைத்து சுனிதாவுக்கு தாலி கட்டி ஒரு வாடகை வீட்டில் மகிழ்வான வாழ்க்கையை வாழத் தொடங்கினான். கல்யாணமான புதிது தன் பெற்றோர்களிடம் ஆசி பெற காதல் மனைவியான சுனிதாவை அழைத்து கொண்டு தன் வீட்டுக்கு போனான் சதீஷ். மாணிக்கம் அவர்களுக்கு ஆசி வழங்க மறுத்துவிட்டார். கடும் கோபத்தில், இனி என் கண் முன்னாலே வராதே, என் சாவுக்கு கூட நீ வரவேணாம், நீ எல்லாம் உருப்படவே மாட்ட என கோபத்தில் சதீஷை திட்டி அனுப்பிவிட்டார். என்னைக்கு உருப்பட மாட்டேன்னு சொன்னாங்களோ அன்னைக்கு இந்த வீட்டு படிவாசல் மிதிச்சவன் தான் சதீஷ். அதன் பிறகு இங்கு வரவே இல்லை. கௌரவமாக யாரையும் எந்த ஒரு தயவுக்கும் அணுகாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான் சதீஷ். இதற்கிடையில் ரமேஷ்க்கும் ஜோதிக்கும் இடையிலான மனஸ்தாபம் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைய ஆரம்பித்தது. நினைவுகளில் மூழ்கி வெளிவந்த போது காஃபி ஆறி வெள்ளை ஆடையை உடல் முழுவதும் போர்த்தியிருந்தது. மனசு முழுவதும் வேதனை நிரம்பியிருந்தது. எழுந்து உள்ளே போனார். திருமணம் நடந்த மூன்று வருடங்கள் கடந்த நிலையில் ஜோதிக்கு குழந்தை தங்கவில்லை. குழந்தைக்காக ஜோதி மிகவும் ஏங்கினாள். யாரோ எதுவோ சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டு புகுந்த வீட்டில் வாஸ்து சரியில்லை, அதனால்தான் குழந்தை வயிற்றில் தங்கவில்லை, வேறு இடம் போனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று ஜோசியர் சொன்னதை அழுத்தமாக பிடித்துக்கொண்டு ஜோதி இரண்டு மாத காலமாக கணவனை தனி குடித்தனம் போக வேண்டும் என்று வற்புறுத்தி வந்தாள்.
அவளின் வற்புறுத்தலை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் ரமேஷ் தன் போக்கில் இருந்து வந்ததால் கணவன் மீது உள்ளுக்குள் கடும் கோபம் கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்யாமல் எந்த நேரமும் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு வீட்டில் யாரிடமும் பேசாமல் நடமாட ஆரம்பித்தாள் ஜோதி. நாளுக்கு நாள் அவளின் மிடுக்கும் போக்கும் அதிகரித்து கொண்டே செல்ல ஒரு நாள் ரமேஷ் மிக பொறுமையாக தன் மனைவியிடம் பேசினான். ஜோதி, உனக்கு இங்கே என்னதான் பிரச்சனை? இதனால் வர வீட்டில் யாராவது உன்னை வற்புறுத்தி வேலை வாங்கியிருப்பாங்களா? அம்மாவுக்கு மூணு மாசமா மூட்டு வலி அதிகமானதால தான் சமையல் வேலையை அவங்களால சரியா செய்ய முடியல. என் தங்கச்சியும் உனக்கு கூடமாட இருந்து வேலை செய்கிறாளே, அப்புறம் எதுக்கு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு திரியிற என்று ரமேஷ் கேட்க, இதோ பாருங்க, உங்க படிப்புக்கும் நீங்க பார்க்கிற கௌரவமான வேலையும் பார்த்து தான் எங்க வீட்டில் உங்களுக்கு பொண்ணு கொடுத்தாங்க. இப்படி காலமெல்லாம் கூட்டு குடும்பத்தில் மாட்டிக்கிட்டு என்னால் அவஸ்தைப்பட முடியாது. நம்ம வர்ற மாதம் தனி குடித்தனம் போகிறோம். நான் சொன்னது சொல்லிட்டேன். வேற இடத்துல போய் வாழ்ந்தாதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று ஜோதி மன ஆதங்கத்துடன் பொரிந்து தள்ளினாள். ஜோதி, எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காரு. இப்போ நான் கௌரவமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னோட பெற்றோர்கள் தான். இந்த வயசுல பெத்தவங்களை பார்த்துக்கிற பொறுப்பும் எனக்கு இருக்குது. அவங்கள விட்டுட்டு என்னால் உன் பின்னாடி வர முடியாது. கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்படாத. நேரம் அமையும் போது நிச்சயமா நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரிங்க, இனி உங்ககிட்ட என்னால் பேச முடியாது. நீங்க இந்த வீட்டை கட்டிட்டு அழுங்க, நான் எங்க வீட்டுக்கு போறேன். நான் சொன்னது எப்போ உங்களுக்கு சரின்னு படுதோ அப்போ ஒரு வீட்டை பிடிச்சிட்டு என்னை வந்து கூட்டிட்டு வாங்க என்று கண்ணீரோடு சொல்லிவிட்டு அறைக்குள் புயலாய் நுழைந்தாள். அவளை சமாதானம் செய்ய ரமேஷ் எவ்வளவோ முயன்றும் அவள் எதையுமே கேட்கவில்லை. கொஞ்ச நேரத்தில் அறையின் லைட் சட்டென்று அணைந்துவிட்டது. ரமேஷ் பெருமூச்சு விட்டுக்கொண்டே கட்டில் மீது அமர்ந்தான். சூரியன் உதயமாவதற்குள் யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் தன்னுடைய மனஸ்தாபத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக ஜோதி தன்னுடைய தந்தை வீட்டுக்கு போய்விட்டாள். இந்த நாட்களில் மாணிக்கம் ரொம்பவே மனமிடிந்து போனார். தன் குடும்பத்திற்கு மேலான ஒரு பெண்ணை தன் மகனுக்கு கல்யாணம் செய்து வைத்து எத்தனை பெரிய தவறு என்பதை இப்போதுதான் உணர ஆரம்பித்தார். நல்ல வசதியான வீட்டு பெண் தன் மகனுக்கு கிடைத்துவிட்டது என்று சந்தோஷம் கொண்டிருந்த மனநிலைகளுக்கெல்லாம் இப்போது கேடு விளைந்துவிட்டது. தனது மகளின் கல்யாணத்தை இந்த பிரச்சனைகளுக்கு நடுவே எப்படி நடத்தி முடிக்கப் போகிறேன் என்ற கவலையும் மகனின் வாழ்க்கையை பற்றிய கவலையும் அவரை போர்த்தி கொண்டன. போன வாரத்தில் இரண்டு வரன்கள் வந்து மாணிக்கத்தின் மகள் பூரணியை பெண் பார்த்துவிட்டு போனார்கள். திருமணம் என்பது இந்த காலத்தில் வாழ்க்கைக்குரியது மட்டுமல்ல, பொருளாதாரத்திற்குரிய விஷயம் என்பதை வந்த வரன்கள் வரதட்சணை என்ற பெயரில் மாணிக்கத்திற்கு உணர்த்திவிட்டு போய்விட்டனர். அப்போதுதான் அவரின் மனம் கூனி குறுகி போனது. இளைய மகன் சதீஷ் ஒரு ஏழை பெண்ணை திருமணம் செய்து கொண்டு விட்டான் என்பதற்காக அவனை அவன் மனைவியின் முன்னால் அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியதை நினைத்து நினைத்து கலங்கி போனார் மாணிக்கம். வீட்டை விட்டு போன மூத்த மருமகள் வீடு வந்து சேர வேண்டும். அவளின் விருப்பம் எதுவோ அதன்படி விட்டுவிட வேண்டும். அதற்கு தன் மகன் சம்மதிக்கவில்லை என்றாலும் அவனின் மனதை மாற்ற முயற்சிக்க வேண்டும். இந்த பிரச்சனை முடித்துவிட்ட பிறகு ஒரு நல்ல நாளாக பார்த்து இளைய மகன் வீட்டுக்கு போய் அவனிடம் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டார் மாணிக்கம். இரவு ரமேஷ் ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்தபோது அவனுக்காக தூங்காமல் ஹாலில் காத்து கொண்டிருந்தார். என்னப்பா இன்னும் நீங்க தூங்கலையா? கேட்டுக்கொண்டே தன் அறைக்குள் நுழைந்தான் ரமேஷ். சற்று நேரத்திற்கெல்லாம் முகத்தை கழுவிக்கொண்டு ஹாலுக்கு வந்தான். தங்கை பூரணி சாப்பாடு கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்துவிட்டு போனாள். ரமேஷ், நாளைக்கு ஆபீஸ்க்கு லீவு போட்டுட்டு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வாப்பா என்று மாணிக்கம் சொல்ல, இல்லப்பா, நம்மளை மதிக்காம வீட்டை விட்டு போனவளை நான் போய் கூட்டிட்டு வரமாட்டேன். எவ்வளவு காலம் அவ அங்க அப்பா வீட்டில் இருக்காளோ இருக்கட்டும். அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்க புத்திமதி சொல்லி கொண்டு வந்து விடட்டும். அப்படி சொல்லாதடா, இந்த காலத்து பொண்ணுங்க அப்படிதான் இருப்பாங்க. அதுவும் இல்லாம ஜோதி வசதியான வீட்டு பொண்ணு, நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். எப்படியோ இந்த வீட்டில் இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு அவ மனசுல அழுத்தமா ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அவ விருப்பப்படி தனி குடித்தனம் போய் பாருங்களே, மாற்றம் நடந்தா நல்லதுதானே. நாங்களும் பேரப்புள்ளைய கொஞ்சம் ஆசையா இருக்கும். நீ இன்னமும் ஒத்துக்கலன்னா அவ காலமெல்லாம் நம்மளை தான் குறை சொல்லிட்டு இருப்பா. அதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாதுப்பா. நீயும் உன் மனைவி விருப்பம் போல நடந்துக்க. தங்கச்சி கல்யாணத்தை நீயும் மருமகளுமா நின்று சிறப்பா பண்ணிட்டீன்னா போதும். எங்களை பத்தி கவலைப்படாத. ஏதோ பென்ஷன் பணம் வருது, அதை வச்சு நாங்க நிம்மதியா வாழ்ந்துக்கிறோம் என்று மாணிக்கம் சொல்ல ரமேஷ் மௌனமாக உட்கார்ந்திருந்தான். வள்ளி தூக்க கலக்கத்துடன் ஹாலுக்கு வந்தவள், ஏங்க புள்ள சாப்பிடட்டும், அவன் பசியா வந்திருப்பான், பேச வேண்டிய விஷயத்த காலையில பேசிப்போம் என்றாள். அம்மா, ஜோதிய போய் நான் கூட்டிட்டு வரணும்னு அப்பா சொல்லுறாருமா. உங்ககிட்ட கூட சொல்லிக்காம அவ இஷ்டத்துக்கு போனவளை நான் எதுக்கு கூட்டிட்டு வரணும்? அவளே மனம் மாறி வந்தா வரட்டும், இல்லைன்னா எப்படியாவது போகட்டும், ரமேஷ் கோபத்துடன் சொன்னான். மாணிக்கம் தொடர்ந்தார். ரமேஷ், ஜோதிக்கு ஒரு குழந்தை நின்னுச்சுன்னா எல்லாம் சரியாயிடும். ஜோதியோட அப்பா அவங்க வீட்டு பக்கத்திலேயே ஒரு வீடு பார்த்து வச்சிருக்கிறாராம். நான் ஃபோன் பண்ணப்போ சொன்னாரு.
அவருக்கும் விருப்பமில்லைதான் என்றாலும் விட்டு பிடிப்போம் சம்பந்திங்கிறார். அதுவும் சரிதானே. தனியாக போனா ஜோதி மனசு ஆறும். இங்க இருக்கிற வரைக்கும் ஏதேனும் சண்டை சச்சரவுகள் உங்களுக்குள்ளே வந்துட்டே இருக்கும். இது குடும்பத்துக்கு நல்லதில்ல. அவர் பேச்சை நிறுத்த ரமேஷ் அவரை ஏறிட்டு பார்த்தான். உன் தம்பி எங்கோ வாடகை வீட்டில் இருக்கான். நானும் அவன் மனம் நோக பேசிட்டேன். நான் போய் அவனை பார்த்து பேசினா நம்ம வீட்டுக்கு அவன் பொண்டாட்டியோட வந்துடுவான். நீ போய் உன் மனைவியின் மனம் நோகாம கொஞ்ச காலம் அவளோட விருப்பப்படி அவங்க அப்பா வீட்டு பக்கத்திலேயே இரு. கல்யாணமான கொஞ்ச காலத்திலேயே நீ மனைவியை பிரிஞ்சிருக்கிறது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நாலு பேரு எங்களையும் நாளைக்கு குத்தம் சொல்லி பேசுவாங்க. இதெல்லாம் வேணாம். எனக்காக தயவு செய்து நாளைக்கு போய் உன் மனைவியை அழைச்சிட்டு வா. அடுத்த வாரம் ஒரு நல்ல நாளா பார்த்து புது வீட்டுக்கு போயிடுங்க. உன் சந்தோஷம்தான் இங்க எல்லோருக்கும் முக்கியம் என்றார் மாணிக்கம். ஆமாம் ரமேஷ், அப்பா சொல்றபடி கேளு, நாளைக்கு போ. வள்ளி கண்கள் கசிந்தபடியே சொன்னாள். சாப்பிட்டு எழுந்தவன், சரிப்பா, நான் நாளைக்கு போய் அவளை அழைச்சிட்டு வர்றேன் என்று சொல்லிவிட்டு அறையை நோக்கி நடந்தான். கோவப்படாத ரமேஷ், எதையும் மனசுல வச்சுக்காம அன்போடு பேசி கூட்டிட்டு வா என்றார் மாணிக்கம். சரிப்பா என்றான் வேண்டா வெறுப்பாய். அவனின் அரைக்கதவு அடைப்பட்டதில் அவனின் கோபம் தெரிந்தது. மாணிக்கம் வருத்த பெருமூச்சை விட்டார். மறுநாள் காலை ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு ஆவடியில் இருந்த தன் மனைவியின் வீட்டுக்கு கிளம்பிவிட்டான் ரமேஷ். மாணிக்கம் மனம் சாந்தமடைந்தார். அவர் தன் மனைவியையும் மகளையும் அழைத்து கொண்டு அருகில் இருந்த விநாயகர் கோயிலுக்கு போனார். சாமி தரிசனம் முடித்துக்கொண்டு காலை பத்து மணி அளவில் கோயிலை விட்டு மாணிக்கம் தன் குடும்பத்தினுடன் வெளியில் வந்து ஆட்டோவுக்காக காத்து கொண்டிருந்த போது கையில் பிரசாத கூடையுடன் சதீஷின் மனைவி சுனிதா கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தாள். தன்னுடைய மாமனார் மாமியாரை பார்த்ததும் முகம் மலர்ந்து அவர்கள் அருகில் சென்று கையெடுத்து கும்பிட்டாள். வாமா சுனிதா, நல்லா இருக்கியா என்று கேட்டபடியே அவளின் வயிற்றை பார்த்தாள் வள்ளி. ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்தாள் சுனிதா. நல்லா இருக்கேன் அத்தை, பக்கத்து தெருவுல தான் வாடகைக்கு இருக்கோம், அவரும் வீட்டில் தான் இருக்காரு, வாங்க வீட்டுக்கு போகலாம் என்று பூரிப்போடு அழைத்தாள் சுனிதா. வள்ளி மாணிக்கத்தை பார்த்தாள். அப்பா, அண்ணனை பார்த்து ரொம்ப நாளாகுது, போலாம்ப்பா என்று கெஞ்சினாள் பூரணி. நடங்க போலாம், தன் மனைவியையும் மகளையும் பார்த்து சொல்லிவிட்டு சுனிதாவுடன் நடந்தார் மாணிக்கம். சுனிதா தன் பர்சில் இருந்த போனை எடுத்து சதீஷுக்கு ஃபோன் செய்தாள். எங்க மாமாவும் அத்தையும் பூரணியோட கோயிலுக்கு வந்திருக்காங்க, நான் பார்த்து பேசினேன், வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றேன் என்றாள் பூரிப்பாய்.
அப்பாவும் வர்றாரா? ஆமாங்க. அதை கேட்டு சதீஷால் நம்பவே முடியவில்லை. சரி சுனிதா, வீட்டுக்கு சீக்கிரம் வாங்க, நான் மார்க்கெட் போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு மீன் வாங்க மார்க்கெட்டுக்கு பறந்தான். சுனிதா சதீஷையும் கோயிலுக்கு அழைச்சிட்டு வர்றது தானே, புள்ளத்தாச்சியா இருந்துக்கிட்டு இப்படி தனியா வந்திருக்கியே என்றாள் வள்ளி. அவர் மதியம் டியூட்டிக்கு போகணும் அத்தை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு என்றாள் சுனிதா. கொஞ்ச நேரத்தில் வீடு வந்து சேர்ந்தார்கள். சுனிதா படபடப்பானாள். தன் மாமனாரை சோஃபாவில் உட்கார வைத்துவிட்டு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அரிசியை உலையில் வைத்துவிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்த பழங்களை எடுத்து ஜூஸ் போட்டாள். அவளுடன் பூரணியும் உதவினாள். அப்போது வள்ளி, சுனிதா, இந்த வீட்டுக்கு வாடகை எவ்வளவுமா என்றாள். மாசம் பத்தாயிரம் வாடகை அத்தை. அண்ணி வீடு சூப்பரா இருக்கு, அழகா வச்சிருக்கீங்க என்றாள் பூரணி. சுனிதா அறையில் இருந்த டிவியை ஆன் செய்து மாமனார் பார்க்க வேண்டும் என்று ஒரு சேனலை வைத்தாள். பரபரப்போடு வீட்டுக்குள் நுழைந்த சதீஷ் கையில் காய்கறி மீன் பைகளுடன் ஒரு மஞ்சள் பையும் இருந்தது. தனது பெற்றோர்களை பார்த்த மகிழ்ச்சி சதீஷுக்கு. சுனிதா காய்கறி மீன் பையை வாங்கி கொண்டாள். வள்ளி கண் கலங்கினாள். பூரணி ஓடிப்போய் அண்ணனை கட்டிக்கொண்டாள். கொஞ்ச நேரம் கண்கலங்க அமைதியாக இருந்தவன் கையில் இருந்த மஞ்சள் பையை அறைக்குள் கொண்டு போய் வைத்துவிட்டு வந்தான். மாணிக்கம் பரிவோடு தன் மகனை பார்த்து பேசிக் கொண்டிருந்தார். நீ வீட்டை விட்டு போனதிலிருந்து உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுப்பா, எப்போதும் உன்னோட கவலை தான் என்று சொல்லி கொண்டிருந்தார். பிறகு தனியாக அழைத்து பேசினார். பெரிய மருமகளோடு பிரச்சனையை எடுத்து சொன்னார். அடுத்த வாரம் வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடு என்றார். சதீஷ் மௌனமாக இருந்தான். அப்போது வள்ளியும் வந்து சதீஷிடம் பேசினாள். புள்ளதாச்சி பொண்ணு தனியா வச்சுக்கிட்டு கஷ்டப்படாதே சதீஷ், வீட்டுக்கு வா, குழந்தை நம்ம வீட்டில் தான் பிறக்கணும். அப்போது சமையல் அறையிலிருந்து சமையல் முடிந்ததாக சுனிதா அழைத்தாள். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டனர். மாணிக்கம் எப்போதும் காணாத ஒரு நிம்மதியை அப்போது அடைந்தார். கிளம்பும்போது சதீஷ், எதையும் மனசுல வச்சுக்காதேடா, அப்பா அப்போ கோபத்துல பேசிட்டேன், இப்போ என் தவற உணர்ந்துட்டேன், என்னை மன்னிச்சிடு, வீடு வந்து சேரு என்றார். மாணிக்கம் வருத்தத்துடன் சொன்னார். அப்பா, நான் உன் மகன், என்னை நீங்க திட்டுறதுக்கு உரிமை உண்டு. நான் பொறுமையா இல்லாம உங்க பேச்சையும் கேட்காம அவசரப்பட்டதும் தப்புதானே, அதான் உங்க கோபத்தை நான் பெருசா நினைக்கல, நீங்க தான் என்னை மன்னிக்கணும் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்ற சதீஷ் ஒரு மஞ்சள் பையை எடுத்து வந்து மாணிக்கத்திடம் நீட்டினார். அப்பா, பூரணிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு நான் சேமிச்சு வச்சிருக்க பணம் நீங்க வர்றீங்கன்னு சொன்னதும் மார்க்கெட் போனவன் அப்படியே பேங்க் போய் அதையும் எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல அஞ்சு லட்சம் இருக்கு, பேங்க்ல போட்டு வைங்க என்றான்.
மாணிக்கத்தால் பேச முடியவில்லை. அவரின் கண்கள் கலங்கி போய்விட்டன. பணப்பையை வாங்காமல் தன் மகனின் கையை பாசத்தோடு பிடித்து கொண்டார். சதீஷ், வர்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுக்கு வந்துடு. சுனிதா அவளை நீதான் அழைச்சிட்டு வரணும். வள்ளி சுனிதாவின் கைகளை பிடித்து கொண்டு பரிவோடு கூறினாள். சரி சதீஷ், நாங்க கிளம்புறோம் என்றார் மாணிக்கம். சரிப்பா, மறுபடியும் நாங்க வந்து கூப்பிடுற மாதிரி வச்சுக்காத. நல்ல நாளா அடுத்த வாரமே பார்த்து வீட்டுக்கு வந்துடு. சுனிதா வரட்டுமா என்று மாணிக்கம் பேசிக்கொண்டே நடந்தார். அடுத்த வாரம் ரமேஷ் தன் மனைவியோடு தனி குடித்தனம் சென்றான். சதீஷ் சுனிதா இருவரும் வீட்டை காலி செய்துவிட்டு மாணிக்கம் வீட்டுக்கு வந்துவிட்டனர். இப்போது அனைவரும் மகிழ்ச்சியாக தங்களுடைய பேர குழந்தையின் வரவுக்காக காத்திருக்கிறார்கள். வசதியான வீட்டு பெண்தான் தனது வீட்டின் மருமகளாக இருப்பது கௌரவம் என்று நினைத்த மாணிக்கம் நல்ல குணம் மட்டுமே உண்மையான கௌரவம் என்பதை இப்போது புரிந்து கொண்டார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.